அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யஸ்ஸர்னல் குர்ஆன்ல பேஜ் நம்பர் 22ல ஃபர்ஸ்ட் வரி வந்து இரட்டை எழுத்து பயிற்சி பாடம் ஃபினிஷ் ஆகுது. அதை நீங்களே படித்து போட்டுட்டீங்க. அடுத்து 4 எழுத்து 5 எழுத்துக்கள் ஜாயிண்ட் ஆகி வரக்கூடிய பயிற்சி பாடங்கிறதுனால நான் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் நடத்திடுறேன். கிட்டத்தட்ட 10 வரிகள் வரைக்கும் நான் உங்களுக்கு இதில் ஒரே இதில் சொல்லி கொடுத்துருவேன். ஃபர்ஸ்ட் 2 ஒரு மெத்தடு, அடுத்த 2 ஒரு மெத்தடுங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபாலோ பண்ணிப்பேன். இன்ஷால்லா கரெக்டாக கூடவே படித்து பாடம் போடுங்க. சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பாடத்தில் நம்ம ஜபர் ஜேர் பேஷ் ஆட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நம்ம இப்போ 22 பேஜ் வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ஹரக்கத் வச்சு படிக்காம ரிவிஷன்ஸ் பண்ண வேண்டியது தான். சரியா? சொல்லுங்க. ஜாயின் மட்டும் பண்ணி படிக்கணும். கிஷ் மிஷ் கிஷ் மிஷ் சர் தஹ் சர் தஹ் புர் கா புர்கா புர்கா புல் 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 ஹுது ஹுத் ஹுது ஹுத் தில் யர் தில் யர் மஷ் ரிக் மஷ்ரிக் மக்ரிப் மக்ரிப். இந்த மெத்தடும் அதே மாதிரி தான். மங்ஸில் மங்ஸில் ஷப நம் ஷபனம் ஹங் தக் ஹங் தக். நல்லா குன்னா செஞ்சு சொல்லுங்க. குன்னானா என்ன? மூக்கில் மறைத்து ஓதுவதற்கு சொல்லப்படும். இப்போ நம்ம அப்படிதான் படிக்கிறோம். அதனால தான் ஹங் அப்படின்ட்டு ஓதுறோம். அங் ஜன் அஞ்சன் முஷ் கில் முஷ்கில் குர் தஹ் குர் தஹ் கிஸ்மத் கிஸ்மத், தக், ய, தக், ய. அடுத்து ஒரு வரியும் நம்ம இதே மெத்தடில் தான் படிக்கிறோம். மொத்தம் 10 வரிகள் இல்லையா? 5 வரிகள் இது போல் ஜாயின் பண்ணி மட்டும் படிக்கிறோம். அடுத்த 5 வரிகள் சரளமாக படிக்கிறோம். சொல்லுங்க. தர் ஜன், தர்சன், கத் ரன், கத்ரன், ஹிது மத், ஹிதமத், மஸ்ஜித், மஸ்ஜித். அவ்வளோதான். இந்த 5 வரிகளும் நம்ம சிங்கிள் சிங்கிளாக சொல்லி படிச்சிட்டோம். அடுத்து பாருங்க, ஃபுல் சென்டென்ஸாக படிக்க போகிறோம். பாருங்க. கிப்லா, கிப்லா, பிஸ்தர், பிஸ்தர், நிஷ்தர், நிஷ்தர், ஹிக்மத், ஹிக்மத். அடுத்து பாருங்க. ஜிஹ்லும், ஜிஹ்லும், சத்லுஜ், சத்லுஜ், ருஹ்தக், ருஹ்தக், ஷிக்ரம், ஷிக்ரம், ருஸ்தம், ருஸ்தம், சுர்மா, சுர்மா, மஜ்லிஸ், மஜ்லிஸ், மும்கின், மும்கின், ஃபுர்சத், ஃபுர்சத், மிஹ்னத், மிஹ்னத், ஹல்ரத், ஹல்ரத், பிஹ்தர், பிஹ்தர். அடுத்து பாருங்க. ஜப், தக், ஹம், சப், பஸ் கர் ருஹ்சத் ருஹ்சத். இங்க உங்களுக்கு எஸ்எர்எல் கிதாப்ல ஒரு மெத்தட்ல கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா பஸ்கர் ருஹ்சத் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த பிளஸ் இருக்காது, சரியா? அதனால நம்ம கிதாப்ல இருக்க மெத்தட்லேயே படிச்சுப்போம். பஸ்கர் ருஹ்சத். ஓகேவா? இப்போ இந்த பாடத்துல லாஸ்ட்ல ருஹ்சத் இதுக்கு சட்டம் சொல்லி ஃபினிஷ் பண்ணுங்க இன்ஷால்லா. ஓகேவா? புரியலை, டவுட்டாக இருக்குது அப்படின்னா இன்ஷால்லா இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.